வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Arivoli சேனல். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். S B I Clerk இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அறிவிப்புவின் முக்கிய அம்சங்களை தமிழில் விரிவாக விளக்குகிறேன். அறிவிப்பு சுருக்கம். இந்த அறிவிப்பு State Bank of India S B I வங்கி வெளியிட்டது. Junior Associate Customer Support Sales பதவிக்கு ஆட்சேர்ப்பு தொடர்பாக. ஒன்று முக்கிய தேதிகள். ஓ ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மற்றும் கட்டணம் செலுத்துதல் டிசம்பர் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஜனவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. ஓ தொடக்கத் தேர்வு பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து, கூறிய தேதிகள் மாறக்கூடும். ஓ முக்கிய தேர்வு மார்ச் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இரண்டு கல்வித் தகுதி. ஓ ஏதேனும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஓ இறுதி ஆண்டில் படிக்கும் மாணவர்களும் விண்ணப்பிக்கலாம், ஆனால் டிசம்பர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்குள் தேர்ச்சி பெற்றிருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். மூன்று வயது வரம்பு ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேதியின்படி சோகஸ்மைலி. ஓ குறைந்தபட்சம் இருபது வயது. ஓ அதிகபட்சம் இருபத்தெட்டு வயது. ஓ குறிப்பிட்ட பிரிவுகளுக்கு வயது தளர்வு வழங்கப்படும். ஏ.கா எஸ்சி சென்ட் ஐந்து ஆண்டுகள். நான்கு தேர்வு செயல்முறை. ஓ தொடக்கத் தேர்வு நூறு மதிப்பெண்களுக்கு ஒன்று மணி நேரம். பிரிவுகள் ஆங்கிலம், கணித திறன், மையச் சிந்தனை திறன். ஓ முக்கிய தேர்வு இருநூறு மதிப்பெண்களுக்கு இரண்டு மணி நாற்பது நிமிடம். பிரிவுகள் பொது அறிவு, நிதி, ஆங்கிலம், கணிதம், மையச் சிந்தனை மற்றும் கணினி திறன். ஓ மொழித் தேர்வு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலத்தின் உள்ளூர் மொழியில் தேர்ச்சி பெற வேண்டும். ஐந்து காலியிடங்கள். ஓ தமிழ்நாடு முன்னூற்று முப்பத்தாறு இடங்கள். ஓ மொத்தம் பதிமூன்றாயிரத்து எழுநூற்று முப்பத்தைந்து இடங்கள், பல்வேறு மாநிலங்கள் மற்றும் பிரிவுகள். ஆறு சம்பளம். ஓ ஆரம்ப அடிப்படை சம்பளம் இருபத்தாறாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாய், இணைந்த ஊதியங்களுடன் நாற்பத்தாறாயிரம் ரூபாய் வரை மும்பை போன்ற நகரங்களில். ஏழு முக்கிய குறிப்புகள். ஓ விண்ணப்பதாரர்கள் ஒரு மாநிலம் கோட்டம் மட்டும் தேர்வு செய்ய வேண்டும். ஓ இடமாற்றம் இடமாற்ற வாய்ப்பு இல்லை. ஓ விண்ணப்ப கட்டணம் எஸ்சி சென்ட் பிடபிள்யூபிடி இலவசம். மற்ற பிரிவுகள் எழுநூற்று ஐம்பது ரூபாய்.
விண்ணப்ப செயல்முறை. ஒன்று. ஆன்லைன் விண்ணப்பம். ஓ SBI அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தில் H T T P S முக்காற்புள்ளி சாய்கோடு சாய்கோடு B N K dot S B I சாய்கோடு W B சாய்கோடு C R E R S வலது அடைப்புக்குறி விண்ணப்பிக்க வேண்டும். ஓ விண்ணப்ப கட்டணம் ஆன்லைன் மூலமாக செலுத்த வேண்டும். இரண்டு. ஆவணங்கள் தேவைகள். ஓ புகைப்படம், கையொப்பம், கைரேகை மற்றும் கையெழுத்து அறிவிப்பு வழங்கிய வடிவமைப்பில் ஸ்கேன் செய்ய வேண்டும். மூன்று. தேர்வு மையங்கள். ஓ Tamil நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி போன்ற நகரங்களில் தேர்வு மையங்கள் உள்ளன. நன்றி நண்பர்களே. அறிவொளியுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.